It is a pleasure to be flying with you like this, first of all. எத்தனாவது flight Kamal sir for Indian two promotions எடுக்கிறீங்க?
இது அஞ்சாவது ஆறாவதா இருக்கும் எண்ணல.
என்னல அவ்வளோ அவ்வளோ எடுத்திருக்கீங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சிட்டில இருக்கீங்க. Does it get tiring at all?
இல்ல, இப்படி இப்ப இன்னும் சினிமா பாக்குறதுக்காக இதை விட கடுமையான பிர- பயணங்கள்லாம் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச என் நண்பர்கள்லாம் ஜோலார்பேட்டையில இருந்து பஸ் பிடிச்சு வருவாங்க புது ரிலீஸ் பாக்குறதுக்கு. அதனால ப- நம்ம படம் ரிலீஸ் அதை நோக்கி போறோம் போது இந்த பயணம் நல்லா ஆரோக்கியமான பயணம் தானே. இதுல ஒண்ணு
சூப்பரா சொன்னீங்க. Just a few days to go. ஆறு வருஷமா இதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்க. And it's been a really tough road. நிறைய ஹைஸ் நிறைய லோஸும் நீங்க சந்திச்சிருக்கீங்க. இமோஷனல் ரோலர் கோஸ்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். What is your emotion right now?
Right now என்னன்னா டைரக்டருக்கு இருக்கிற அடுத்த சுச்சுவேஷன். டைரக்டர் வந்து இப்ப போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிச்சு ஒரு பெருமூச்சு விட்டுருப்பாரு.
Ah
ஆனா லீன் பேக்கான்னு கேட்டா இல்ல, இன்னும் இது நல்லா ஓடணும், நல்ல ரிவ்யூ வரணும், நல்ல தேட்டர் கிடைக்கணும், அதெல்லாம் மூணாவது வாரம் அட்வர்டைஸ்மெண்ட் எப்படி இருக்கணும், இதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்பாங்க.
ah ah
எனக்கு அதுக்கு அடுத்த இது இது இப்போ ரிலீஸ் வரலும் கொண்டு போயிடலாம்.
ஓகே ம்
ரிலீஸ்க்கு அப்புறம் இதோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், how do we present Indian three, இது போயிட்டு இருக்கும் எனக்கு.
ஆ ah ஃபார்வர்ட் திங்கிங் எப்பொழுதுமே. Okay, fantastic. ஃபிளைட்ல வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு இண்டிவிஜுவல் வந்து ஒவ்வொரு விதத்துல யூஸ் பண்ணிப்பாங்க இந்த ஃபிளைட் டைம் ஜேர்னியை. சில பேர் புக் படிப்பாங்க, சில பேர் பேசுவாங்க, சில பேர் தூங்குவாங்க. கமல் சார் எப்படி யூஸ் பண்ணிப்பீங்க ஃபிளைட் time?
நீங்க சொன்ன மூணும் பண்ணுவேன்.
ஓகே
சித்தார்த்தம் தான் வேற யாராவது இருந்தாங்கன்னா இல்ல, யாருமே இல்லைன்னா தூங்குவேன்.
ஓகே
முதல் நான் தூங்கி இருந்தேன்னா புத்தகம் படிப்பேன்.
but கான்ஸ்டன்டா மைண்ட் ஒர்க் ஆயிட்டே இருக்குமா சார்?
அதை நான் தடுத்தாலும் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனால better to join the flow.
Alright, fantastic. Are you a nervous flyer?
இல்ல, ஒரு ரெண்டு வாட்டி தான் கிராஷ் ஆயிருக்கேன்.
Sir,
அதனால
என்ன சார் எப்படி சொல்றீங்க?
ஒரு செவன் த்ரீ செவன் டேக் ஆஃப்ல கிராஷ் ஆச்சு, அதுல உள்ள இருந்தேன். இன்னொரு வாட்டி it is not actually அது ஏர் கிராஷ்ன்னு சொல்லாம தவிர பிளேன் கிராஷ்ன்னு சொல்ல முடியாது.
ம்
ஹெலிகாப்டர் ஒன்று கீழே விழுந்துருச்சு.
அன்பிலீவபிள். அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல உங்களுக்கு வந்து நிறைய இன்ஜுரிஸ் இருந்திருக்கு, நடந்திருக்கு. நாங்க படிக்கும் பொழுதே எங்களுக்கு பதறும். நீங்க அதனாலதான் அவ்வளோ ஈஸியா சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு தடவை கிராஷ் ஆயிருக்கு, பட் not very nervous அப்படின்னு.
இல்ல, அப்படி பார்த்தா ரோடே கிராஸ் பண்ண முடியாது.
பாயிண்ட்.
ஏன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா அதை விட ஆர்மியில சேர்றது பெட்டரா இருக்கும்னு தோணும். ரோடு ஆக்சிடென்ட்ல செத்தவங்க எண்ணிக்கையும் நாட்டுக்காக போர்ல செத்தவங்க எண்ணிக்கை பார்த்தான்னா அது கம்மியா இருக்கும்.
இதுக்கப்புறம் ரோட கிராஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ரா செகண்ட் யோசிச்சு எல்லாருமே கிராஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். After what you said.
Kamal sir, இப்போ வந்து நம்ம ஒரு டீமோட ப்ரமோட் பண்ணும் பொழுது it's it's a task. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஒன்றரை மாசம் பிளான் பண்ணி பண்ணணும். கமல் ஹாசன் அப்படிங்கிற ஒரு ஹெட்லைன் இருந்தாலே மக்கள் வந்து தியேட்டருக்குள்ள போய் படம் பார்ப்பாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். But beyond that, why do you consider promotions to be so important?
அதாவது நான் ரொம்ப பெரிய வெண்டைக்காய் தோட்டம் ஒன்று வச்சு அதுல இருந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷா பறிச்சுட்டு வந்து அதை ஸ்பெஷல் வண்டியில வச்சு கரெக்ட் டயத்துக்கு கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சாலும் யாராவது ஒருத்தர் வெண்டைக்காய் வெண்டைக்கான்னு கத்தி ஆகணும், இல்ல போர்டாவது போட்டாகணும். அது அது தெரியலன்னு அப்படி ஒரு வெண்டைக்காய் வைக்கிறவனுக்கு.